வேலை செய்து சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கு, வேலை செய்யாமலே சும்மா இருக்கிற அமைப்பு யாருக்கு இருக்கு, இதுல வந்து எது நல்லது எது கெட்டது, எதனால வந்து இந்த மாதிரி வந்து விஷயங்கள் வந்து உருவாகுது அப்படின்றத பத்தி நான் ஃபுல்லா சொல்றேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலுக்கு வந்து நீங்க வந்து நியூ அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஆஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ சுய சம்பாத்தியம், இதுக்கு வந்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் காரணம், எந்த வீடு காரணம். ஸோ நீங்க வந்து ஒரு வேலை செய்றீங்க, பணம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டாவது வீடு செகண்ட் ஹவுஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், நம்பர் 1 கண்டிஷன். நெக்ஸ்ட் வந்து நீங்க வந்து ஒரு சர்வீஸை கொடுக்குறீங்க அப்படின்னா சிக்ஸ்த் லார்ட் அவர் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ சிக்ஸ்த் ஹவுஸ் தான் வந்து நீங்க கொடுக்கக்கூடிய சர்வீஸ் வந்து கரெக்டா இருக்குமா, ஒரு வேலையில வந்து நீங்க வந்து நீண்ட நாள் தாக்கு பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி 10th house வந்து உங்களுடைய கரியர். ஆனால் 10th ஹவுஸ்க்கும் 6th ஹவுஸ்க்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th house வந்து உங்களுடைய செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், உங்களுடைய சுய தொழில், அது வந்து 10th house. அதே மாதிரி 11th house, 11th house வந்து லாபங்கள், ஆனால் பிஸ்னஸ் மூலமா வரக்கூடிய லாபங்கள். இன்னொன்று வந்து 5th house. 5th house பார்த்தீங்கன்னா ஸ்பெகுலேட்டிவ் பிஸ்னஸ், பாசிவ் இன்கம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அது வந்து 5th house. So இந்த மாதிரி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து யாருக்கு வந்து நிலையான வேலை கிடைக்காது, ஒரு வேலையில போயிட்டு ஒரு 3 மாசம் 6 மாசம் இருந்துட்டு அந்த வேலையை விட்டுட்டு வந்து வீட்டில் சும்மா உட்காந்துருவாங்க. இந்த அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படின்னா, 6 கூடிய கிரகம் 5ல இருந்தா அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா 5th house வந்து லாசஸ், எதோட லாஸ், 6th ஹவுஸோட லாஸ். ஏன்னா 6th ஹவுஸ்க்கு 5th house வந்து 12th இருக்கு. ஆறாவது வீட்லேருந்து 1 2 3 எண்ணி பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீடு வந்து ஆறாவது வீட்டுக்கு 12வது வீடாக வரும். ஸோ 12th house வந்து லாஸ். ஸோ இந்த சர்வீஸ் வந்து லாஸ்ல உட்காந்துருக்கு. ஸோ இவங்களால ஒரு வேலையில நிலைத்து இருக்க முடியாது. கோச்சார கிரகங்கள் சப்போர்ட் பண்ணும்போது இவங்க வேலைக்கு போவாங்க, ஒரு 6 மாசம் போவாங்க மேக்சிமம், அதுக்கு மேல வந்து நின்றுடுவாங்க. ஒண்ணு இவங்களா சண்டை போட்டு வேலையை விட்டு வெளியே வந்துடுவாங்க, இல்லை அவங்களே அனுப்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். நெக்ஸ்ட் அதே மாதிரி செகண்ட் லார்டு வந்து 12வது வீட்டுல மறைஞ்சாரு அப்படின்னா ஃபேமிலியில வரக்கூடிய இன்கம்ல சும்மா உக்காந்து வீட்டுல சும்மாவே உக்காந்துட்டு இருக்க மாதிரி அமைப்புகள் வந்து உருவாயிரும். ஏன்னா வந்து இந்த 12th house பார்த்தீங்கன்னா தூங்குறது, படுத்துட்டு தூங்குறது. நெக்ஸ்ட் வந்து ஜாலியாக இருக்கிறது, ஒரு சந்தோஷமா இருக்கிறது. ஸோ செகண்ட் ஹவுஸ் வந்து தனாதிபதி, செகண்ட் ஹவுஸ் வந்து குடும்பம். ஸோ இவர் வந்து 12ல மறையும் போது எதுவுமே செய்யாம குடும்பத்தார்கிட்ட வந்து பணத்தை எதிர்பார்க்குற மாதிரி ஒரு அமைப்பு வந்து உருவாயிரும். இது ஒரு விஷயம். நெக்ஸ்ட் அதே மாதிரி செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட், இது வந்து 10th Lord. இது கூட ஒரு சில விஷயம்ல வந்து வேலையை குறிக்கும். ஆனால் ஃபுல்லாக வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் தான். இந்த கமிஷனுக்காக ஒர்க் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் 10th house. So இந்த 10th Lord வந்து 9th ஹவுஸ்ல உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு வந்து சரியான தொழில் வந்து அமையாது. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 9th house வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பாசஸ். ஸோ நீங்க வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து ஒரு பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து நல்லா வளரும். ஒரு எல்லாத்தையும் வந்து நீங்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு வேலைக்கு ஆள் எடுத்து அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து வளர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஸோ 10th house வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட். அதே மாதிரி இந்த பேசிவ் இன்கம் வந்து 11th ஹவுஸும் அதை இண்டிகேட் பண்ணுது, 5th ஹவுஸும் இண்டிகேட் பண்ணுது. So fifth lord, 11th lord, இந்த ரெண்டு வீட்டுக்குரிய கிரகம் வந்து வலு இழந்திருந்தால் இந்த இந்த சொந்தமா பிஸ்னஸ் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து தடைப்படும் அப்படின்னு சொல்லலாம். ஸ்பெகுலேட்டிவ் பிஸ்னஸ், இந்த 5th Lord வந்து 4th ஹவுஸ்லயோ இல்லை 11th Lord வந்து 10th ஹவுஸ்ல இருந்தது அப்படின்னா ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவங்களுக்கு வந்து தடைப்படும், சரியாக செய்ய முடியாது. அதே மாதிரி இந்த ரெண்டு கூடிய வீட்டில் வந்து 12th Lord, 6th Lord, 8th Lord இருந்தாங்க அப்படின்னா மற்றவங்களுடைய பணத்தை வந்து அனுபவிக்க நேரிடும். ஏன் அப்படின்னா செகண்ட் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனஸ்தானம். ஸோ இதுல 6th Lord இருக்கு அப்படின்னா நீங்க கடன் வாங்கி பிழப்பை ஓட்டக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் வந்து உருவாகும். ஏன்னா கடன் வந்து மற்றவங்களுடைய பணம். அதே மாதிரி 8th Lord second ஹவுஸ்ல இருந்தது அப்படின்னா அகைன் 8th house வந்து அதர் பீப்புள்ஸ் மணி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க மற்றவங்களை வந்து பணத்துக்காக மற்றவங்க கிட்ட எதிர்பார்க்க வேண்டிய சூழ்நிலை உருவாகிவிடும். அதே மாதிரி 12th Lord இருந்துச்சு அப்படின்னா 12th house வந்து சும்மா இருக்கிறது, தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள், கம்மனே இருந்துட்டு எதுவுமே செய்யாம எல்லாத்தையும் வந்து ஜாலியாக அனுபவிக்கிறது. ஸோ 12th Lord second ஹவுஸ்ல உட்காந்தாலும், செகண்ட் லார்ட் 12th ஹவுஸ்ல உட்காந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உருவாயிரும். சரிங்க சார், இதுக்கெல்லாம் என்னதான் வழி? வேலை செஞ்சாதான் என்னால் வாழ முடியுமா? நானா தொழில் செய்ய முடியாதா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது.
சிக்ஸ்த் லார்டு வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் வேலை அமையும். சிக்ஸ்த் லார்டு வந்து வலு இழந்துச்சு அப்படின்னா வேலை அமையாது அப்படின்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து 10th லார்டை பார்க்கணும். நல்ல ஒரு மல்டி லெவல் பெரிய பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து 5th Lord, அப்புறம் வந்து 11th Lord இதெல்லாம் பார்க்கணும். இருந்தாலும் வந்து இந்த ஸ்பெகுலேஷன், லாட்ரி, பாசிவ் இன்கம் இதெல்லாம் வந்து நிலையான வருமானம் கிடையாது. திடீர்னு வந்து ரைஸ் ஆகும், திடீர்னு வந்து சரிஞ்சிடும். ஸோ இது வந்து என்னதான் வழி அப்படின்னா, எனக்கு இது வரைக்கும் நான் அனுபவப்பட்ட விஷயத்துல ஒரு விஷயம் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுடைய கர்மா வந்து எப்படி இருக்கு, நீங்க வந்து எப்படி சம்பாதிக்க முடியும், ரொம்ப ஒஸ்டான நிலைமையில இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தொழில் கண்டிப்பா அமையும். ஜாதகத்துல வந்து கிரகம் வந்து சரியில்லை அப்படின்னாலும் உங்களுக்குன்னு ஒரு தொழில் கண்டிப்பா இருக்கும். அந்த கிரகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த தொழிலை வந்து நீங்க செய்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பா சிறப்பான தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள், சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இருக்கிறது. அதை பத்தி வருத்தப்பட வேண்டாம். இன்னைக்கு வந்து நீங்க அவமானப்பட்டு இருக்கலாம். வீட்டுல வந்து வேலை கிடைக்காம வெளியில வேலைக்கு போனா மேனேஜர் அந்த பேச்சு பேசுறாரு, வீட்டுல வந்து சும்மா இருந்தா நம்மள வீட்டுல இப்படி கஷ்டப்படுத்துறாங்க, இந்த மூணு வேளை சோத்துக்கு இப்படி பண்றாங்களே அப்படின்னு நீங்க கஷ்டப்படலாம். ஆனா அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய வருத்தம் இல்லை. ஏன்னா உங்களுடைய கர்மா பிரகாரம் கிரகம் வந்து உங்களுடைய வேலை தொழில் கிரகம் எங்க உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்து அதுக்குண்டான தொழிலை வந்து நீங்க வந்து தேர்ந்தெடுத்து செய்யும் போது இந்த பிரச்சனைகள் இருந்து மீண்டு விடலாம் அப்படின்னு சொல்றேன். ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். குருவே சரணம்.